இதானப்பா கோயிலுக்கு கோயிலில் நிற்கிறேன். பாருங்கள், இந்த கோயிலை உள்ளே கொண்டு
அதான் சிலையெல்லாம் அந்த மாதிரி.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்டா, ஜெர்மனியில் இருக்கிற Schwerter கோயிலுக்கு கோயிலில் நிற்கிறேன். பாருங்கள், இந்த கோயிலை உள்ளே கொண்டே காட்டுறேன் லைட்டாக. இன்னும் கட்டி ஃபுல்லாக முடியலை. நீங்கள் பாருங்கள், இந்த வருஷம் நீங்கள் வார வருஷம் நீங்கள் திருவிழாவுக்கு வந்து நல்ல வடிவாக இங்கே எல்லாம் கும்பிடலாம். அந்த மாதிரி வசதியாக நல்லா இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
ॐ नमो नमो जायमानोन्नाद्येतोदसमे बाहुदेवेभ्यो विददाध्यायं शोभन शोभन कल्याण कल्याण मङ्गाम्बिकां ध्याये दिवाकरं देवं सर्वभीष्टसिद्धायकम्। सकुङ्कुमविलेपनामणिकटुम्बिकस्तूपिकां समन्तहस्तेक्षणां चच्चरचापपाशाङ्कुशाम् अशेषजनमोहिनीं रत्नमाल्यभूषाम्बरां जपाकुसुमवासुरां यभविनोत्पलेलम्बिकां ब्राह्मणप्रीत्यर्थं हिरण्यगान तण्डुलदान कुक्षिकण्ठ्यं पुरेच्छते लक्ष्मीं सपत्न्योः अघोराक्षे वा शुभे नक्षत्र। भस्मस्नानं सुभिक्षं शुचिकर्मकुशं व्याधिनाशं सुमोक्षं गङ्गातीर्थेन तुल्यं सकलविषकरं रोगनाशं सुशान्तम्। कनकदुर्गाम्बिकाः परिपूर्णमङ्गलप्रसादेन फलसिद्धिरस्तु।
அதான் சிலையெல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
எங்க கட்டியிருக்கிற?
இதானப்பா Schwerte கோயிலுடைய ஹோல்.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம், பெருகியதே விழி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூப்பர் சிங்கர் பிரியங்கா. வர்ற January first twenty twenty six ஜெர்மனியில் வணக்கம் ஐரோப்பா அப்படின்ற ஒரு இசை நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கு. அதில் என்னோட சேர்ந்து நிறைய கலைஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண இருக்காங்க. உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் பெருமையுடன் வழங்கும் இசைச்சுவடுகள் இருபத்தாறு. தாயகத்தில் உள்ள இளைஞர்களில் போதைப் பொருள் பாவனையை தடுக்கவும் அங்குள்ள மக்களுக்கு புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அதனை ஆரம்பத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை அளிப்பதற்காகவும் நடக்கும் நலத்திட்டங்களுக்கு நிதி சேகரிப்பதற்காகவும் பிப்ரவரி முதலாம் திகதி ஜேர்மன் டோட்மண்ட் நகரில் நடாத்தப்படும் கலை நிகழ்ச்சி.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடிவுக்கு வந்தபின் இலங்கையின் வட கிழக்கு பகுதியில் இளைஞர்களிடம் போதைப்பொருள் பாவனை ஒரு புதிய சமூக பிரச்சினையாக உருவெடுத்திருந்தது. இதனை உடனே தடுத்துவிட வேண்டும் என்ற தேவையை உணர்ந்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் ஜே எம் எஃப் ஓ ஏ உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை எடுத்தது.
பாடசாலை பிள்ளைகளுக்கு வாழ்க்கை திறன் பயிற்சியையும் பிள்ளைகளின் பெற்றோர்க்கு குழந்தை வளர்ப்பு திறன் பயிற்சியையும் தொடங்கியது. அத்தோடு மாத்திரம் நின்று விடாமல்
இதமளி ஆதரவு மையங்களையும் வாக்கின் சென்டர்ஸ், வருமுன் காப்போம் என்ற இளைஞர்களுக்கான ஒரு வலைத்தளத்தையும் உருவாக்கியது.
நீங்கள் அளித்த இந்த நிதியுதவி எங்கள் தாய்நாட்டின் இளைய தலைமுறையை ஒரு நல்ல சமூகமாக கட்டமைக்கும் பணியில் பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை உணரும் போது உங்களுடன் சேர்ந்து ஜே எம் எஃப் ஓ ஏயும் பெருமை கொள்கிறது.
இலங்கையில் கடந்த இருபத்தைந்து வருடங்களில் புற்றுநோயின் எண்ணிக்கையும் அதனால் ஏற்பட்ட இறப்பும் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மாத்திரம் முப்பத்தி மூவாயிரம் பேருக்கு மேல் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
கண்டறியப்படாமல் இருப்போர் இன்னும் பல ஆயிரம் பேர். இவையெல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் உள்ள மக்களில் புற்றுநோயின் தாக்கத்தை குறைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் அதனை வராது தடுக்கும் முயற்சியை மேற்கொள்வதுடன் மாத்திரம் நின்று விடாமல் புற்றுநோய் இருப்பதை முன்கூட்டியே அதன் ஆரம்ப நிலையிலேயே ஸ்கிரீனிங் மூலம் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை உடனே ஆரம்பிப்பதன் மூலம் புற்றுநோயின் தாக்கத்தையும் அதனால் ஏற்படும் இறப்பையும் எமது மக்களில் குறைப்பதற்கு ஜே எம் ஓ எஃப் ஏ திட சங்கற்பம் பூண்டுள்ளது.
உங்கள் அனைவரதும் தொடர்ச்சியான பங்களிப்புக்கு என்றும் நன்றியுடையவராய் இருப்போம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் ஜேஎம்எஃப்ஓஏ சார்பாக பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.